Welcome to V Homes and properties. இப்போ நம்ம சேனல் மூலிமா நீங்கள் ஒரு அசட்டு வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய அசட்டை சேல் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம சேனல் மூலிமா ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாங்க. ஸோ அதற்கான டீட்டெயில் வேணுமா, டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது சேலம் Vaikkalpattarai, அதாவது பார்த்திங்கன்னா பனுவாப்பேட்டை, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால்பட்டறை வருங்க. அங்கே தான் இந்த வீடானது இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங் வீடாகவே இருக்குதுங்க. நல்ல ஒரு பெரிய வீடாகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பது சதுரடி லேண்டு, அதில் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி பில்டிங்கோட ஒரு டூ பிஹெச்கே வீடாகவே இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது பாருங்கள். இப்போ ரெடி டு மூவ் அப்படிங்கிற கண்டிஷன்லேயே இருக்குங்க. இப்போ பெயிண்ட் ஒர்க் பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ அருமையான ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா சேலம் சிட்டி லிமிட்டுக்குள்ளே வாய்க்கால் பற்றையில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் பில்டிங்கில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் உண்டுங்க. அதாவது உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா இந்த வீட்டுக்கு லோன் மூலியமாகவும் இந்த வீடை நீங்கள் உங்களுக்கு சொந்தம் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு பெரிய வீடுங்க பாருங்கள். கிச்சன் சைஸ்லாம் நல்லா பெருசாகவே இருக்குது. ஸோ நீட்டாக கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா டைல்ஸ் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நீட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடு வாங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டில் நம்ம டிஸ்பிளேவில் மொபைல் நம்பர் போட்டிருக்கோம், அதுக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஹால், கிச்சன், ஒரு மாஸ்டர் சைஸ் பெட்ரூம்ங்க. பாருங்கள், நல்ல ஒரு பெரிய சைஸ் பெட்ரூமாகவே இருக்குது. ஸோ நல்ல ஒரு பெரிய ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி கூடவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீட்டாக இருக்குங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் வசதி. இது ஒரு இதுவும் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அருமையான ஒரு வீடை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை பாருங்கள், டிஸ்பிளேவில் ஃபஸ்ட்டில் போட்டிருக்கு இல்லைங்களா, கண்டிப்பாக வந்து பாருங்கள். பாருங்கள், ஹால் சைஸ்லாம் நல்லா பெருசாகவே இருக்குங்க. கிச்சன் சைஸாக இருக்குன்னு சரி, பக்கத்துலேயே வாஷ் பேஷன் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு முறை பார்க்குறீங்க, இது கிச்சன் சைஸ் நல்லா பெருசாகவே இருக்குங்க. பெயிண்ட் ஒர்க்கு போயிட்டுருக்கு பாருங்கள். ஹால் சைஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு பெரிய ஹால் சைஸாகவே இருக்குதுங்க. ஸோ இந்த வீடு உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இருக்குது. லோன் ஆப்ஷனும் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட்டபுளான ஒரு வீடு, டூ பிஹெச்கே வீடாகவே இருக்குது பாருங்கள். கால் அது வந்து பா பால்கனி போர்ஷன் சூப்பராக அவுட்டர் போர்ஷன் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் நிறைய குடியிருப்புகள் நிறைந்த ஒரு பகுதியாகவே இருக்குதுங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற வீடை பார்த்தாவே தெரியும், இது சேலம் சிட்டி லிமிட்டுக்குள்ளேயே இருக்குது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் வெறும் அறுபத்தஞ்சு லட்சம் மட்டுமே. ஸோ நேர்களே கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு டயல் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். So another one bedroom so நீட்டாக கொடுத்துருங்க, அதை பார்க்கலாம் பா வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மேலே இருக்கக்கூடிய போர்ஷன். இது சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்புகள் நிறைந்த ஒரு பகுதியாகவே இருக்குது. இது மேலே இருக்கக்கூடிய இந்த பெட்ரூம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்லா ஒரு பெரிய சைஸ் பெட்ரூமாகவே இருக்குதுங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி தந்திருக்காங்க. ஸோ நேர்களே மிஸ் பண்ணாமல் இந்த பட்ஜெட்டபுளான வீடு உங்களுக்கு வேணுமா, கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நம்ம நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கும் பாருங்கள், இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் வசதி கொடுக்கப்பட்டுள்ளது. நீட்டாக ஒரு பெரிய வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. மீண்டும் ஒரு முறை சேலம் Vaikkalpattarail இந்த வீடு வேணுன்னா கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிள் ஆல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் ரீச் ஆகும். அதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை உங்கள் பேரில் கிரையம் பண்ணிக்கலாம். ஸோ நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.